Arunagiri பெருமானுடைய திருப்புகழை முன்னே இருந்த பெரியவர்கள் படித்து அதிலே தோய்ந்து அருள் வெள்ளத்தை பருகி பல பாடல்கள் சிறப்பு பாயிரமாக பாடியிருக்கிறார். அவைகளிலே இரண்டொன்றை நினைவுபடுத்துகிறேன். முருகப்பெருமான் எங்கே குடியிருக்கின்றார் என்று இந்த பாடலிலே சொல்லுகிறார். பொறுப்பது பொடிப்பட விடுத்திடுகை வேளாம் இருப்பிடம் உனக்கெது எனக்கருளியம்பாய் உருக்கனல் விழுக்குலம் ஒழுக்கமிலரேனும் திருப்புகழ் படிப்பவர் மனத்தினில் இருப்பாம். திருப்புகழ் படிப்பவர் மனத்தினில் இருப்பாம். திருப்புகழ் படிக்கும் அவர் சிந்தை வலுவாலே ஒருத்தரை மதிப்பதிலை உந்தனருளாலே. பொறுப்புக மிக பொருது வென்று மயில் மீதே தரித்தொரு திருத்தணியில் நின்ற பெருமானே. ஓராறு மாமுகனம் உச்சிதமெஞ்ஞான குகன் பேரால் arunagiri பேருலகில் சீராரும் தோத்திரமதாக துதிக்கும் திருப்புகழை ஏற்றினவர் ஈடேறுவார். வள்ளி மணவாளன் மயிலேறும் வள்ளல் தனை தெள்ளு தமிழால் புனைந்து சீர்பெறவே உள்ளபடி வைப்பாம் arunagiri வாழ்த்தின் திருப்புகழை கற்பார் கரையேறுவார். அருணகிரிநாதர் 16,000 என்று உரை செய் திருப்புகழை ஓதி பரகதிக்கு அகுதி ஏணி அருள் கடலுக்கு ஏற்றம் மனத்தளர்ச்சிக்கு ஆணி பிறவிக்கு அறம். திருப்புகழை கற்க திருப்புகழை கேட்க திருப்புகழை நித்தம் ஜபிக்க திருப்புகழை அர்ச்சிக்க முத்தி எளிதாகுமே கூற்றை வென்று கெர்ஜிக்கலாமே கெடி. தருப்புகழ் வல்ல சுரல் நாயகன் சங்கரர்க்கு குருப்புகழ் வல்ல குமரேசன் சண்முகன் குன்றெறிந்தோன் மறுப்புகழ் வல்ல arunagiri பெயர் வள்ளல் சொன்ன திருப்புகழ் வல்லவர் சீர்பாதத்தூளியன் சென்னியதே. திருப்புகழ் வல்லவர் சீர்பாதத்தூளி என் சென்னியதே. திருப்புகழ் வல்லவரின் சீர்பாதத்தூளியன் சென்னியதே. முருகப்பெருமான் ஒருவனையே பாடி ஏகதேவ வழிபாட்டை விளக்கிய அருணகிரிநாத சுவாமிகள் திருவடியை சிந்திக்க வேண்டும், வந்திக்க வேண்டும், வாழ்த்த வேண்டும். அந்த பரமகுருநாதராகிய அருணகிரிநாதரை நெடுங்காலத்துக்கு முன்னே அடியேன் ஒரு tamizh பாடலாக பாடி துதி செய்தேன். அந்த பாடலை இப்போது சொல்லுகின்றேன். இது பல ஆண்டுகளுக்கு முந்தைய அடியேனாலே அருணகிரியார் மேலே பாடிய துதிப்பாடல். விருப்புடன் உபய சரணமென் மலரை. அருணகிரியார் பாடிய திருப்புகழ் காவேரி, இப்போது பாடுவது சாவேரி. நதிகளில் சிறந்தது காவேரி, ராகங்களில் சிறந்தது சாவேரி என்பார். விருப்புடன் உபய சரணமென் மலரை வேண்டுவார் வேண்டுவதளிக்கும் பொறுப்புகள் தோறும் நின்றருளொருவன் புகழினை அகநிகப் புகன்று கருப்புகுதாத கதிதனை காட்டும் கலையுணரு புலவர்கள் திலகம் திருப்புகழ் arunagiri எமது அடிகள் திருவடி குருவடி வாமே. யார் ஒருவர் முருகப்பெருமானது திருவடியை தியானிக்கிறார்களோ அவர் நினைத்ததையெல்லாம் எழுந்தருளிருக்கின்ற மலை செய்யுமா. இறைவன் செய்வான் என்பதிலே என்ன பெருமை? ஒரு வீட்டுக்கு போனால் வேலைக்காரன் அமுது படைப்பான். அதுபோல விருப்புடன் உபய சரணமின் மலரை வேண்டுவார் வேண்டுவது அளிக்கும் பொறுப்புகள், அந்த பொறுப்புகள் அளிக்கின்றன. பொறுப்புகள் தோறும் நின்றருள் ஒருவன் புகழினை அகநிகப் புகன்று உள்ளம் உருக ஆண்டவனை நினைக்க. கருப்புகுதாத கதிதனை காட்டும் கலையுணரு புலவர்கள் திலகம் திருப்புகழ் arunagiri எமது அடிகள் திருவடி குருவடி வாமே.
அந்த arunagiri பெருமானுடைய திருவடியே குருவடிவாக வந்த நமக்கு அருள் செய்யும் என்று இந்த பாடலிலே கருத்து விளங்குகிறது. எல்லோரும் இந்த பாடலை குரு ஸ்தோத்திரமாக பாட வேண்டும். அப்படி பாடினால் அருணகிரியார் கருணை நமக்கு கிடைக்கும். உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் உருவாய் வருவாய் அருள்வாய் குகனே.